கிருத்திகை நட்சத்திரக்காரங்கள். ஏன்னா அந்த கிருத்திகை நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னா அந்த 1ஆம் பாதம் என்பது மேஷ ராசிலையும், 2, 3, 4 பாதங்கள் என்பது ரிஷப ராசிலையும் வரும். ஸோ அதனால் இவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா இரட்டை தன்மை உடையவர்கள். இவங்களே முடிவெடுப்பாங்க, இவங்களே குழம்பிப்பாங்க. குறிப்பாக என்னென்னாக்கா அந்த 1ஆம் பாதத்தில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மிகுந்த அறிவு திறமை வந்து சிறப்பாக இருக்கும். ஆனால் ஆளுமை திறமை வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த ஆவணி மாதத்தில் இவங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், மிகுந்த சிறப்பான பலன் இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் வந்து சிம்மத்தில் இருக்கும் போது இவங்க வாழ்க்கையில் எண்ணிய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறும். ஆனால் என்னென்னு வச்சுக்கோங்க, தொழில் சார்ந்த விஷயத்தில் இந்த காலகட்டத்தில் ஒரு தடை இல்லை தொழிலை மாற்றுவதற்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் தொழிலில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் வந்து தொழில் சார்ந்த விஷயத்தில் மிகுந்த பிரச்சனைகள் இருக்கும். இவங்க எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு அம்மாவை நேசிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. குறிப்பாக 1ஆம் பாதம், கிருத்திகை 1ஆம் பாதம் வந்து அம்மா தான் உலகம் அப்படின்னு இருப்பாங்க. அதே போல் என்னென்னாக்கா இவங்க பூர்வ புண்ணியம் சார்ந்த விஷயத்தில் அதிக முக்கியத்துவம், குலதெய்வ வழிபாடு செய்வது சிறப்பான பலனை தரும். ஸோ இந்த ஆவணி மாதத்தை நீங்கள் சிறப்பாக வச்சுக்கிறேன்னா தொழிலில் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. குலதெய்வ வழிபாடு செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலேருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னென்னாக்கா இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்னு உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க, திருமணம் பண்ணுவாங்க நிறைய. பார்த்திங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்கள்லாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்திங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்றாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் 5ஆம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னென்னாக்கா கேது வந்து என்னென்னாக்கா ஞானக்காரகன். ஏன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா சூரியன் வந்தால் பார்த்தீங்கன்னா நம்ம ஆத்மகாரன் சொல்கிறோம் இல்லையா. ஏன்னா இந்த ஆத்மகாரகன் எந்த ராசியில் வலுவாக இருக்கோ இல்லை பலமாக இருக்கோ அந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா மிகுந்த உச்சத்தில் இருப்பார்.
ஏன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஏன்னா ஆத்ம பலம் தான் தேவை. அதுக்காக தான் ஆன்மீகத்தை நம்ம நாடுறோமே. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஆன்மீகத்தை எதுக்கு போகிறோன்னே தெரில. நம்மளோட ஆத்ம பலத்தை அதிகரிக்கிறதுக்கு தான் நம்ம இன்றைக்கி ஆன்மீகம், இந்த பரிகாரம்லாம் செய்கிறோம் இல்லையா, இது எல்லாமே உங்களோட ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த ஆவணி மாதத்தில் அவர் சொந்த வீட்டில் இருந்து அப்படியே ஒரு ஆட்சி பண்ணும் போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் இந்த காலகட்டம் நிறைய சுப நடக்கும்போது அது எல்லாமே வெற்றி, காரிய சித்தி, நிறைய பேர் இடம் வாங்குவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த காலத்தில் இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, இந்த காலத்துலேருந்து அந்த விழா கோலங்கள் எல்லாமே தொடங்கும். அது வரையும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த மந்தமாக போயிட்டு இருந்தது. இது பார்த்திங்கன்னா விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை, அப்புறம் தீபாவளி, அப்படியே பார்த்திங்கன்னா விழாக்களாக அப்படியே வரும். இனிமேல் ஒவ்வொரு மாதமும் பார்த்திங்கன்னா விழாக்கள், இந்த புரட்டாசி மாதத்தை தவிர்த்து. ஏன்னா ஆத்மாக்காரகன் எந்த ஜாதகத்தில் நல்ல வலுவாக ஸ்ட்ராங்காக இருக்கோ அவங்க தான் உச்சம். ஏன்னா சூரியன் தான் பார்த்திங்கன்னா நம்ம பெரும்பாலும் அந்த அரசியலுக்கு சொல்லுவோம், மருத்துவக்காரகனும் சூரியன் தான். ஸோ அதனால தான் எந்த ஒரு ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருக்கோ அவங்க நல்ல ஒரு ஃபேமஸ் டாக்டர் ஆவாங்க. அது ரெண்டாம் அதிபதியோட இல்லை பத்தோட தொடர்பு வரும்போது பார்த்திங்கன்னா மருத்துவத்தில் சூப்பராக இருப்பாங்க. அதே போல் சூரியன் வலுவாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா தொட்டாவே குணமாகக்கூடிய கைராசி டாக்டர்லாம் சொல்லுவோம் இல்லையா, அவர் படித்து கூட இருக்க மாட்டார், சும்மா R&D படிச்சிருப்பார், இல்லைன்னா அந்த ஒரு கம்பவுண்டராக கூட இருந்திருப்பார். அவர் பார்த்திங்கன்னா சும்மா ஏதோ ஒரு விஷயம் சொல்லுவார், நடந்துடும். கைராசி டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருமே பார்த்திங்கன்னா இந்த சூரியன் வலுவாக இருக்குந்தான் கைராசி டாக்டர். ஏன்னா ஆத்மத்தை பலமாக வச்சுருக்க எல்லாமே பார்த்திங்கன்னா குணமாக்கக்கூடிய ஆற்றல் அவங்ககிட்ட இயற்கையாகவே நிறைய இருக்கும். சூரியன் வலுவாக இருக்கும், நிறைய பரிகாரம் பண்ணான்னு வச்சிங்களேன் சூப்பராக சக்ஸஸ் ஆகிடும். பெரிய பரிகாரம் சின்னதாக சொன்னாவே பெரிய விஷயங்கள் கூட குணமாக்கக்கூடிய ஆற்றல். அப்படி இருக்கக்கூடிய சூரிய பகவான் இருக்கக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் பார்த்திங்கன்னா மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகமாகும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த கேது கூட இருக்கிறதுனால நிறைய என்னென்னா அந்த குழந்தை பேருக்கான விஷயங்கள், குழந்தை பேர் இன்மை, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அந்த விரக்தி தன்மை, எனக்கு கேது எப்போதும் பார்த்திங்கன்னா ஒரு விரக்தி கொடுப்பார். ஏன் அது விரக்தி கொடுப்பார்னா அனுபவம் கிடைச்சாதான் அறிவு வளரும், ஞானம் கிடைக்கும், சும்மா வராது இல்லையா. ஸோ அதனால் அந்த கேது பகவான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதற்காக சில படிப்பினையை கொடுப்பார். அதை தான் நம்ம இங்கே விரக்தி, எனக்கு அதை நடக்கலை அப்படி இப்படின்னு நம்ம சொல்லிட்டு கிடப்போம். ஸோ இந்த தன்மைகள் உள்ள இந்த ஆவணி மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிஷப ராசி. இப்போ ரிஷப ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ராசி அதிபன சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். ஸோ இப்போ இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய நீங்கள் எடுத்த முயற்சிகள் எல்லாமே, குறிப்பாக இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள் எடுத்த முயற்சி, வருமானம் சார்ந்த முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மையை தருமானா கண்டிப்பாக நன்மையை தரும். அதே போல் என்னென்னாக்கா காதல் சார்ந்த விஷயம், நிறைய காதல்லாம் இப்போ பெருசாக முளைக்கும். அது எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியாது. இந்த காலகட்டத்தில் மனம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இனம் புரியாத ஒரு காதல் வயப்படும். ஸோ அதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கான இருக்குது. மேலும் எனக்கு சில பேர் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த வீடு விஷயம் என்னடா இது முடியவே மாட்டேங்குது, வீடை மாற்றணும்னு நினச்சா முடியல, வீட்டை கட்டி முடிக்கலான்னு பார்த்தா ஏதோ ஒரு வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு விரக்தி இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அது எல்லாமே இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு சரியாயிடுமானா கண்டிப்பாக சரியாகும். மேலும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்காரங்களை பார்த்து அன்பருக்கு திருமணம் நிகழ்வு என்பது நடக்க வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத பணம் வரும், திடீர் பணம் வரும் என்பது ரிஷபராசிக்காரருக்கு நடந்துட்டுருக்கும். எதிர்பார்த்தே இருக்க மாட்டேன். என்றைக்கோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு வேலை பார்த்துருப்போம், அந்த பணம் வரவு பார்த்தீங்கன்னா கூப்பிட்டு கொடுப்பாங்க இப்போ. ஆனால் பணம் உங்ககிட்ட நிற்குமான்றது தான் இங்கே கேள்விக்குறி. வந்த பணத்தை தற்காத்துக்கிறதுக்கு தான் பார்க்கணுமே தவிர எந்த வேகத்தில் வந்துச்சோ அதே வேகத்தில் பணம் பறந்துடும். ஸோ அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. வந்த பணத்தை உடனடியாக உங்கள் வாழ்க்கை துணைக்கிட்டோ இல்லை வேறு ஏதாவது சுப பொருளாவோ வாங்கி இல்லை கிடைக்க வேண்டிய கடனை அடைச்சிட்டு போய்டும். ஏன்னா வந்த பணம் ஜெட் வேகத்தில் ஏதோ ஒரு விஷயங்களுக்காக இல்லை ஒரு ஏதோ ஒரு கடன் அடைக்கோ இல்லை மருத்துவ செலவாக கூட மாறிடும். அதனால் வந்த பணத்தை நல்ல சுப செலவாக மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக ரிஷபராசிக்காரர் ஏற்கனவே காலில் இந்த கணுக்காலில் பாதத்தில் அடிபட்டிருக்குமான அடிப்பட வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வெளியே எங்கேயாவது போகும்போது வாகனத்தில் பயணிக்கும் போது கொஞ்சம் கவனமாக போங்க. மனம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூக்கமின்மையால் கொஞ்சம் அவதி விடும். தூக்கமின்மை, அலைச்சல் இந்த மாதிரியான விஷயங்களுக்காக. ஏன்னா சூழ்நிலைகள் வந்து அப்படி இருக்குது. சூழ்நிலைகளால் எங்கேயோ பயணம் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அதனால் தூக்கமின்மை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அலைச்சல் இருக்கும். எப்போதும் கொஞ்சம் மனம் பார்த்தீங்கன்னா ஒரு உஷ்ணத்திலே இருக்கும். உஷ்ணம்னா எப்படின்னா மனதில் எண்ண ஓட்டங்கள் வந்து அதிவேகமாக செயல்படும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னா முடிஞ்சால் ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இந்த மாதிரி பழக்கங்களை நம்ம விட்டுடும். ஸோ இந்த எண்ணெய் குளியலை வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கிங்களேன், கொஞ்சம் மனம் என்பது அமைதி பெறும். அப்படி இல்லைன்னா ஒரு இளநியாவது வாங்கி குடிங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா ரத்தம் அதிகமாக சூடாக இருக்கும் போது மனம் வந்து அலைப்பாயும், ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு டிப்ரெஷன்ஸ். ஏன்னா நம்ம நிறைய பேர் அதெல்லாம் கொடுத்து சரி பண்ணுறோம்.
ஏன்னா மனம் அது செம்மையானால் மந்திரமே ஜெபிக்கணும். அப்போ மனசு நல்லா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்னாக்கா மனம் வந்து அதிவேகமாக செயல்படும். ஓவர் கால்குலேட் பண்ணிகிட்டே உட்காந்துருப்பீங்க. ஸோ அதனால் ஏற்படக்கூடிய உபாதைகள் என்பது இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ குறிப்பாக இந்த காலத்து ரிஷபராசிக்காரங்க என்னென்னாக்கா இந்த கழுத்து நரம்பு, தோள்பட்டை வலி இந்த மாதிரி ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்து சரி பண்ணி, ஏன்னா இது எதனால் ஏற்படும்னா உங்கள் உடம்புல இருக்க நீர்த்தன்மை குறைவதால் ஏற்படும். இல்லைன்னா அதிகமாக யோசிக்கிறதால இந்த நிகழ்வுலாம் நடக்கும். மேலும் பார்த்திங்கன்னா தொழில் சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு இந்த காலத்தில் அந்த ஃபாரின் ஆர்டர் இல்லை தொழில் அபிவிருத்தி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். யாரையும் நம்பி மட்டும் செய்யாதீங்க. நம்பி செஞ்சீங்கன்னா அது உங்களுக்கு லாபத்தை கொடுக்காது. ஸோ அதனால் நம்பி செய்வதை விட்டுவிட்டு உங்களுக்கு உங்கள் மேலே இருக்க நம்பிக்கையோட, உங்கள் தொழில் மேலே இருக்கக்கூடிய கிளாரிட்டியோடு பண்ணுங்க. அடுத்தவர்களை நம்பி செய்வது வந்து உங்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்காக மாறிடும். அந்த விஷயத்தை செய்ய முடியாமல் போயிடும். ஸோ அதனால் தொழில் அபிவிருத்தி பண்ணும்போது உங்களுக்கு விரலுக்கேற்ற வீக்கம் அப்படின்னு தெரிஞ்சால் அதுக்கேற்றா போல் உங்களுடைய பலம் அறிந்து உங்கள் தொழில் அபிவிருத்திகளை நீங்கள் செய்வது தான் உங்களுக்கு சிறப்பான, இதான் உங்களுக்கு பரிகாரமே சொல்லணும். மேலும் என்னென்னாக்கா மன மகிழ்ச்சிக்காக செய்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் இப்போ கெட்டும். லாபம் என்பது அந்த மாதிரி இருக்கும், வந்த வேகத்தில் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த காலகட்டம் லாபத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டமான இல்லை. ஸோ இந்த காலகட்டம் எப்படின்னா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய காலகட்டம். அதே போல் வேலை சார்ந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா ஒரு அழுத்தம் என்பது இருக்கும். வேலையில் ஒரு அழுத்தம் ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். வேலையில் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சிறு சிறு என்ன சொல்லுவாங்க, சின்ன சின்ன எரர்ஸ்லாம் செய்வாங்க. இந்த வேலைக்காக வெளியூர் பயணம் எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்குமானா இருக்கும். ஸோ அதனால் ரிஷபராசிக்கார் நாம் என்ன சொல்வது, மன அழுத்தத்தை குறைப்பதற்கான விஷயம் என்னவோ செய்யுங்க. மனதை அமைதியாக வச்சுட்டு இருந்தீங்கன்னாவே இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஆவணி மாதமாக மாறும். இதுக்கு பரிகாரமாக நம்ம என்ன சொல்லலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு மகாலட்சுமிக்கு தாயாருக்கு நீங்கள் தாமரை பூவில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு, இல்லை தாமரை பூவை மாலை வாங்கி போட்டு, இல்லை முடியலைன்னா ஒரே ஒரு தாமரை பூவாவது வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, குறிப்பாக இந்த வழிபாடை நீங்கள் திங்கக்கிழமையில் செய்வது சிறப்பு. திங்கக்கிழமையில் செஞ்சு பாருங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். பொருளாதாரம் அபரிவிதமாக மாறும். சூழல்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும். இதை செஞ்சு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக்கிக்கங்க. நன்றி, வணக்கம்.